Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது அதிமுக, திமுக என்ற அனைத்து கட்சிகளுமே தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஒரு கட்சி மீது இன்னொரு கட்சியினர் தீவிரமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அந்த வகையில் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி தற்போது அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை மற்றும் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: கலைஞர் கருணாநிதி நலமாக இருந்தால் தாம் தலைவராக முடியாது என்பதை உணர்ந்து அவருக்கு உரிய சிகிச்சைகள் வழங்காமல் இரண்டு ஆண்டுகள் வரை வீட்டு சிறையில் அடைத்து வைத்திருந்தார் ஸ்டாலின் என்று குற்றம் சாட்டினார். மேலும் கருணாநிதியை வெளிநாட்டிற்கு அழைத்துச் சென்றிருந்தால் அவர் குணமடைந்திருப்பார். ஆனால் ஸ்டாலின் அதை செய்ய விரும்பவில்லை. திமுகவில் தலைவர் பதவியை பிடிக்கும் நோக்கத்தில் மட்டுமே அவர் இருந்தார் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் கலைஞர் கருணாநிதிக்கு அளிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சைகள் குறித்து விசாரணை நடத்தப்படும். மேலும் திமுக சார்பில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் ஆர் ராசா கண்டிப்பாக சிறைக்கு செல்வார். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ள வழக்கில் நிச்சயம் அவருக்கு தண்டனை கிடைக்கும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். கலைஞர் கருணாநிதி குறித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த பேச்சு தற்போது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கரகாட்டக்காரன், எங்க ஊரு பாட்டுக்காரன் உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களில் நடித்தவர் நடிகர் ராமராஜ். இவர் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. தான் பிரபலமாக இருந்த தருணத்திலேயே தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். பின் சினிமாவில் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படவில்லை என்பதால் அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார். ஜெயலலிதாவுடைய தீவிர விசுவாசியாக திகழ்ந்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு அபார வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து ராமராஜன் மீது ஜெயலலிதாவுக்கு எப்போதுமே தனி கவனம் உண்டு. ராமராஜன் உடல்நலக் குறைவாலும் வறுமையாலும் பாதிக்கப்பட்டிருந்த சமயத்தில் அவருடைய மருத்துவ செலவு அனைத்தையுமே ஜெயலலிதாவே ஏற்றார். அதன் பின்னர் தேர்தல் சமயங்களில் அதிமுகவுடைய பிரச்சார கூட்டங்களில் ராமராஜன் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னர் O Paneerselvam மற்றும் எடப்பாடி பழனிசாமி அணிக்கு ஆதரவு தெரிவித்து வந்த அவர் இந்நிலையில் தற்போது நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள அழைப்பு வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. ஜெயலலிதா இருந்த காலம் போல் அல்லாமல் தற்போது ராமராஜ் அதிமுகவில் மிகவும் கடுமையாக அவமானப்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது தேர்தல் முடிவுக்கு பின்னர் டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சிக்கு செல்ல தற்போது ராமராஜ் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் நடிகர் மன்சூர் அலிகான் பிரச்சாரத்தின் போது மயங்கி விழுந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு சிறந்த கவனத்தை பெற்ற வேட்பாளர் என்றால் கண்டிப்பாக நடிகர் மன்சூர் அலிகான் என்றே கூறலாம். நாம் தமிழர் கட்சியுடைய கரும்பு விவசாய சின்னத்தில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் இவர் மேற்கொண்டிருக்கும் பிரச்சார முறைகளே அதற்கு காரணமாக இருக்கின்றன. மக்களை கவரும் வகையிலான பல்வேறு யுக்திகளை பிரச்சாரத்தில் மேற்கொண்டார். குறிப்பாக காய்கறி விற்பனை செய்வது, இளநீர் கடையில் இளநீர் விற்பது, பெண் ஒருவருக்கு அம்மிக்கல்லில் சட்னி அரைத்து கொடுப்பது என்று பல்வேறு விதமான நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
மன்சூர் அலிகானுடைய இத்தகைய செயலால் அவருக்கு வாக்கு கேட்டு செல்லும் பகுதிகளில் எல்லாம் உற்சாகமாக காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை திண்டுக்கல் தொகுதியில் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் திடீரென்று மயங்கி விழுந்ததால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனிருந்த நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் அனைவருமே அவரை உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்தனர். அவருக்கு அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்த பிறகு தற்போது மன்சூர் அலிகான் மீண்டும் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, மதுரை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் செல்லூர் ராஜு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் கூறியதாவது: பொறியாளர் செய்த தவறால் சமூக வலைதளங்களில் என்னுடைய பெயர் தர்மாகோல் ராஜ் என்று பரப்பப்பட்டதாகவும், பொறியாளர் தர்மாகோலை ஒன்றுபடுத்தாமல் டேப் செய்து ஒட்டியிருந்ததால் அது காற்றில் பறந்துவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதனால்தான் என்னுடைய பெயர் உலகம் முழுவதிலுமே தெர்மாகோல் ராஜுவாக பரப்பப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் ரப்பர் பந்துகளை பயன்படுத்தி நீரை ஆவியாக்காமல் தடுக்கும் முறை பயன்பாட்டில் இருக்கிறது. அந்த அளவிற்கு நிதி இல்லாத காரணத்தினால் தெர்மாகோலை பயன்படுத்த திட்டமிட்டோம். அந்த நிகழ்ச்சிக்கு பின் நான் ஒரு விஞ்ஞானியாக சித்தரிக்கப்பட்டேன் என்று சிரித்த.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.